சனாதனவாதிகளாக இருக்கக்கூடிய பாரதிய ஜனதாலாம் வந்து குயிக்காக ஜெயிக்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு திருட்டு வேலை தான் இது.
ஆயிரம் ஓட்டு பேலட் ஷீட்டில் போடுறோன்னா ஆயிரம் ஓட்டு கவுண்டிங்கில் இருக்கும். ஆனால் இவிஎம் மிஷினில் அது ரெண்டாயிரமாக காட்டும்.
ஒரு பரப்புரை திட்டமாக இதனை முன்னெடுக்கிறது என்றால் அது விடுதலை சிறுத்தைகள் கட்சி மட்டும்தான்.
எந்திர வாக்குப்பதிவை நிறுத்தணும். இந்த எந்திர வாக்குப்பதிவில் என்ன வேணால் தில்லுமுள்ளு பண்ணலாம், அதான் நடக்குது.
விடுதலை சிறுத்தைகள் விவிபேட் இருந்தா சரி அப்படின்னு சொல்லல.
நம்ம விட முப்பது வருஷம் முன்னோடியாக இருக்கிற அமெரிக்கா அவனே வாக்குச்சீட்டு தான் போடுறான். இப்போ அவனுக்கே தெரியுது இதில் நிறைய தில்லுமுள்ளு நடக்கும்னு, அதனால தான் அவன் அதை உபயோகிக்கிறான். தில்லுமுள்ளு பண்ணணுன்றது தான் இங்கே இதை உபயோகிக்குது bjp.
விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் இவிஎம் மிஷினுக்கு எதிராக ஒரு ஆர்ப்பாட்டமானது நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய கோரிக்கைகள் என்னென்னன்றதை அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இந்த ஆர்ப்பாட்டத்தின் நோக்கம் வந்து இவிஎம் வேண்டாம், எங்களுடைய கைரேகை பதிவு தான் வேணும். இது வந்து விளைச்ச பொருள் எங்களுக்கு கிடைக்கல, எதிரான பொருள் தான் எங்களுக்கு கிடைக்குது. குறிப்பாக சொல்லப்போனால் நாங்கள் போடுற ஓட்டு எங்களுக்கு எங் நாங்கள் போடுற சின்னத்துக்கு போய் சேர்றது கிடையாது, வேற ஒரு எதிர்கட்சி ஆளுங்களுக்கு தான் போய் சேருதுன்ற மாதிரி தான் எங்களுக்கு தெரியுது. அதனால் ஒட்டுமொத்தமாக அந்த இவிஎம் இது வந்து நாங்கள் நிராகரிக்கிறோம்.
வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் மற்றவங்க இந்த தேர்தல் இவிஎம் electronic voting machine அது தேவையில்லை, பேலட் ஷீட் தேவை அப்படின்னு சொல்கிறாங்க. இது மாதிரி புரட்சியாளர் அம்பேத்கர் பேலட் ஷீட்டு தான் அது தேவை அப்படின்னு சொன்னது. அதை ஏன் கொண்டு வரேன்னா, இப்போ நான் ஓட்டு போடுறேன் அப்படின்னா எனக்கு தெரியும் இந்த சின்னத்தில் நான் போட்டிருக்கேன்னு. ஆனால் இந்த இவிஎம்மில் நான் போடும்போது அது எதுக்கு போச்சுன்னே எனக்கு சரி சொல்ல முடியாது. ஆயிரம் ஓட்டு பேலட் ஷீட்டில் போடுறேன்னா ஆயிரம் ஓட்டு கவுண்டிங்கில் இருக்கும். ஆனால் இவிஎம் மிஷினில் அது ரெண்டாயிரமாக காட்டும். ரெண்டாயிரத்துக்கான ஆயிரம் ஓட்டு எக்ஸ்ட்ராவே மேனுவலாக ஒரு மனுஷன்தான் இதை தயார் பண்ணுறான். அவன் வந்து இதை எப்படி வேணால் மாடிஃபை பண்ணிக்க முடியும். அதனால் இந்த முறை வந்து எல்லா கட்சிகளும் தேசிய கட்சிகள்லேருந்து எல்லாருமே இந்த முறை தேவையில்லை, இவிஎம் வேணாம், எல்லாரும் பேலட் ஷீட்டில் போடணும், பேலட் ஷீட்டில் போட்டால் எல்லாத்துக்குமே தெரியும்.
எந்திர வாக்குப்பதிவை நிறுத்தணும். இந்த எந்திர வாக்குப்பதிவில் என்ன வேணால் தில்லுமுள்ளு பண்ணலாம், அதான் நடக்குது. இப்போ ஒன்று வேணால் ஒரு சின்ன உதாரணம், சேட்டிலைட்டு எங்கேருந்து ஆப்ரேட் பண்ணுறாங்க? பூமியிலேருந்து தான் சேட்டலைட் எவ்வளோ லாங்கில் இருக்குது, ஆனாலும் சொல்கிற கண்ட்ரோல் இயங்குது, அது மாறுது. அது போல தான் சாதாரண விஷயம் நம்மளே செட் பண்ணுறது. இந்த இவிஎம் மிஷினை யார் வேணால் ஆப்ரேட் பண்ணலாம். அதுக்கேற்ற மாதிரி சிப்பு வேறு போடுறாங்க. அதில் முப்பது ஒரு குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் அந்த ஒர்க்கு எல்லாருக்கும் ஓட்டு போகும். ஒன் ஹவரு ரெண்டு ஹவரு. இப்போ ரெண்டு ஹவருக்கு மேலே நான் எத்தனை ஓட்டு போட்டாலும் யார் செட் பண்ணுறாங்களோ இந்த பாரதிய ஜனதாக்கே போகும் எல்லா ஓட்டும். இதுதான் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினுடைய தத்துவமே. அதனால தான் அவங்க தைரியமாக சொல்கிறாங்க நானூறு இடம் நாங்கள் கைப்பற்றுவோம்னு.
ஒரு நாளில் அந்த வாக்குச்சீட்டு எண்ணிக்கை நடக்கும் போதே அவன் சொல்லிடுறான், அவன் க்ளீனாக ஒன் ஹவர் வெயிட் பண்ணுப்பா, அடுத்து நம்ம ரிசல்ட்டு தான். இது நடக்கக்கூடாதுன்றதுக்கு தான் இந்த போராட்டம். வாக்குப்பதிவு வாக்குச்சீட்டு முறையை கொண்டு வாங்க, வாக்குச்சீட்டில் பதிவு போடுங்க. நாள் ஆகட்டும், ரெண்டு நாள் ஆகட்டும், மூணு நாள் ஆகட்டும், பரவாயில்லையே. ஒரு அரசாங்கம் அமையிறதுக்கு அஞ்சு வருஷத்துக்கு மூணு நாள் கவுண்டிங் எடுக்கலாம், ஓட்டு எண்ணிக்கை எடுக்கலாம். இது உடனே பட்டனை தட்டினா எல்லா ரிசல்ட்டும் வர மாதிரினா என்ன வேணால் தில்லுமுள்ளு இதில் பண்ணுறாங்க. இது நடக்குது.
அதாவது ஒன்றிய அரசில் இருக்கக்கூடிய பாஜக பொதுவாக பல்வேறு தேர்தல்களில் வெற்றி பெற்று வருகிறது. அதற்கு வந்து மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள் என்கின்ற நிலையில தான் வந்து சொல்கிறாங்க. ஆனால் மக்கள்கிட்ட பெரிய எதிர்ப்பு இருக்குது. ஒவ்வொரு தேர்தலையும் வந்து தேர்தலுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கருத்து கணிப்புகள் அவர்களுக்கு எதிராக வருகிறது. ஆனால் தேர்தல் வாக்கு எண்ணும் பொழுது அவர்களுக்கு வந்து வாக்குகள் அதிகமாக இருக்கிறது என்கின்ற பொழுது இது தேர்தல் நடைமுறையில் இருக்கக்கூடிய சிக்கல்களை பல ஆண்டு காலமாக பல பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த இவிஎம் முறையில் இருக்கக்கூடிய சிக்கலை நாம் அரசியல் தளத்தில் மட்டும் இல்லை, டெக்னிக்கல் எக்ஸ்பர்ட்ஸும் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ அதில் உண்மை இருக்கிறது என்கின்ற ஒரு அடிப்படை இருக்கக்கூடிய நிலையிலே இப்போ modi வந்து ஆஃப் லேட் வந்து ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறாரு, நீங்கள் வந்து நாங்கள் வந்து இவ்வளோ ஜெயிப்போம், நானூறு தொகுதி வந்துருவோன்றாரு. இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் வந்து எலெக்ஷன் கமிஷனுடைய ஸ்ட்ரக்சரே சீ சீர்குலைக்கிறாரு. எலெக்ஷன் கமிஷனில் வந்து யார் சிஇசியை போடுறதுன்னும் போது அதில் வந்து ஜட்ஜஸை எடுத்துகிட்டு இவங்க வந்து கேபினெட் மினிஸ்டரும் பிரைம் மினிஸ்டரும் இருப்பாங்க, மூணு பேரில் ஒரு ஆளாக இருப்பாங்க, ரெண்டு பேர் இருப்பாங்க அப்படின்ற மாதிரியான மாற்றங்கள்லாம் கொண்டு வராங்க. ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன்ற பிரின்சிபலை கொண்டு வராங்க. அப்போ இது எல்லாமே தேர்தலுக்கான நடைமுறையை வந்து சிதைப்பது, ஜனநாயகத்தை சிதைப்பது என்கிறதுல ரொம்ப வலுவான ஐயம் இருக்கிறது. அதுக்கு ஆதாரப்பூர்வமாக இருக்குது. இது ஒன்று. இப்போ டெக்னிக்கல் எக்ஸ்பர்ட்ஸே என்ன சொல்கிறாங்கன்னா, வளர்ந்த நாடுகளில் இதை வந்து அறிமுகப்படுத்தின நாடுகளில் எல்லாமே இதை எடுத்துட்டாங்க. நம்ம வந்து டெவலப் பண்ணால் மற்ற நாடுகளில் சொல்கிறாங்கன்னா அந்த மாதிரி வளர்ச்சி அடைந்த நாடுகளில் எதுவுமே இவிஎம் கிடையாது. இங்கே மட்டும் நாம் வந்து இன்னும் இவிஎம் வச்சுட்டு இருக்கோம். அதுக்கு டைம் ஃபேக்டர் சொல்கிறாங்க. ஆனால் இவங்க எலெக்ஷன் முடிஞ்ச உடனே நாலு மாதம் அஞ்சு மாதம்லாம் தள்ளி போட்டுறாங்க, அதுக்கப்புறம் தான் தேர்தல் முடியுன்றாங்க. இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்க்கும்போது இந்த சிஸ்டம் வந்து மோசமான நிலையாக இருக்கிறது என்பதை பார்க்குறோம்.
வாக்குப்பதிவு இயந்திரத்தை வந்து ரத்து செஞ்சு வாக்குப்பதிவு செய்யக்கூடிய சீட்டை வந்து நடைமுறை ப நடைமுறைப்படுத்தணும்னு சொல்கிறது தான் எங்களுடைய ஆர்ப்பாட்டத்துடைய முழு நோக்கம். நாங்கள் எதனால் இந்த வாக்குச்சீட்டு முறை வேணும்னு சொல்கிறோன்னா, இப்போ மட்டும் கேட்கல, எங்கள் தலைவர் இப்போ மட்டும் கேட்டிருந்தால் நீங்கள் புதுசாக இருக்குதுன்னு நீங்கள் வந்து கேட்கலாம். இப்போ எங்கள் துணை பொதுச் செயலாளர் எஸ் எஸ் பாலாஜி அவர் சொன்ன போல் எண்பத்தி ரெண்டுலேருந்து இந்த பிரச்சனை இருக்குது, இப்போ நேற்று கிடையாது, எண்பத்தி ரெண்டுலேருந்து இருக்குது. அதேமாரி எங்களுடைய தலைவரும் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து சொல்லின்னு வர்றார், இந்த வாக்குச்சீட்டு முறை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு வர்றாரு. ஸோ இந்த இயந்திரத்தில் வந்து குளறுபடி செய்யலாம் அப்படின்னு சொல்கிற ஒரு எண்ணம் பரவலாக வந்து நம்பப்படுறதுனால வாக்குச்சீட்டு முறை. இப்போது நான் வந்து ஓட்டு போடுறேம்மா, இப்போ நான் வந்து பானை சின்னத்தில் ஓட்டு போடுறேன்னு சொல்லிட்டு நான் கன்ஃபார்ம் பண்ணணும். அப்படி நான் கன்ஃபார்ம் பண்ணேன்னா ஓட்டு சீட்டை வந்து நானே வந்து முத்திரை அடித்து நானே ம மது மடித்து வாக்குடைய பெட்டியில் வந்து போடும்போது எனக்கு முழு திருப்தி அடைகிறேன். இது போய்ட்டு ஒரு சுவிட்சை மட்டும் வந்து ஆன் பண்ணிட்டு வரும்போது என்னென்னா எனக்கு அதில் வந்து முழு திருப்தியே இல்லை. என்ன அதில் அமுக்குறோம், ஒரு லைட்டு ஒன்று எரியுது. இப்போ சுவிட்சு போட்டால் எப்படி லைட் எரியுது அதே கதை தான் இது. ஆனால் என்னுடைய வாக்கு அதில் போய் சேர்ந்துதா, பானை சின்னத்து தான் போய் சேர்ந்துதா சொல்கிறதுக்கு வந்து நூறு சதவீதம் எனக்கு வந்து கேள்விக்குறியே. ஸோ எனக்கு முழு திருப்தி இல்லை. அதனால் வாக்குச்சீட்டு முறையை வந்து கொண்டு வரப்பட்டால் பானை சின்னத்தில் நாங்கள் வந்து முத்திரையை வந்து குத்தும் போது எங்களுக்கு முழு திருப்தி.
நேர்மையாக நடக்க முடியுன்றது சொல்ல முடியாது. ஆனால் வாக்குச்சீட்டு எல்லாருமே ஆமோதிச்சா கண்டிப்பாக அது தேர்வு ஆணையமாக வா நேர்மையாக நடக்க வாய்ப்பு இருக்குது. அரசாங்கம் வந்து அவங்களுடைய அரசாங்கம் மோடியினுடைய அரசாங்கமாக இருக்கிறதுனால இருக்குன்ற எதிர்பார்ப்பு இருக்கிறதுனால இதை வந்து நாங்கள் தான் ஆள்வோன்ற ஒரு ஆணித்தரமான ரிசல்ட்டை அவர் தராரு. அதை வந்து முறியடிக்கணும்னா நாங்கள் நடத்துகிற ஆர்ப்பாட்டத்துக்கு மக்கள் ஒத்துழைப்பு எங்களுக்கு கொடுத்து வாக்குச்சீட்டு முறையை ஏற்றுக்குனாங்கன்னா இது வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இல்லை, தேர்தல் ஆணையம் இதை வந்து ஓப்பன் டிக்ளரேஷன் பண்ணியிருக்காங்க. இந்த இவிஎம் மிஷினில் தவறு நடக்குது, இதை மாற்றுங்க, இல்லைன்னா எங்களை மாற்றிடுங்கன்னு கூட ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அது எப்போனா இப்போ கடந்த போன தே நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்ச பிறகு தான் இந்த இவிஎம்னுடைய பிரச்சனைகளே மக்களுக்கு வெளிப்படுது. இன்னும் பொதுமக்களுக்கு இது போய் சேர இல்லை. இன்னும் அரசியல் கட்சியில் இருக்கிறவங்க, அரசியல் படுத்துறவங்க இவங்களுக்கு தான் தெரியுது அந்த இவிஎம் மிஷினால் என்ன ப்ராப்ளம்னு. பொதுவாக ஓட்டு போடுறவங்களுக்கெல்லாம் இன்னும் தெரியாமல் இருக்குது. இப்போ இதன் வழியாக தமிழ்நாடு முழுவதும் கொண்டு போகிறோம்.
வளர்ந்த எல்லா மேலை நாடுலையும் எந்த வாக்குப்பதிவு நடக்குது தெரியுங்களா? வாக்குச்சீட்டு பதிவு தான். எங்கே நம்ம விட முப்பது வருஷம் முன்னோடியாக இருக்கிற அமெரிக்கா, அவனே வாக்குச்சீட்டு தான் போடுறான். இப்போ அவனுக்கே தெரியுது இதில் நிறைய தில்லுமுள்ளு நடக்கும்னு. அதனால தான் அவன் அதை உபயோகிக்கிறான். தில்லுமுள்ளு பண்ணணுன்றது தான் இங்கே இதை உபயோகிக்குது bjp. இதில் பட்டனை தட்டுனா, ஒரு பட்டனை தட்டி விட்டால் தட்டில் இட்லியும் வர மாதிரி அது மூணு மூணு ஓட்டு நான் போடுறேன்னா மூணு ஓட்டு அவனுக்கே போகிற மாதிரி செட் பண்ணிடுறான். அந்த குறிப்பிட்ட காலக்கெடு தான் டைமு. அந்த டைம் முடிஞ்ச உடனே இதான் பண்ணுறான். இதனால தான் அது வேணான்னு சொல்கிறோம்.
இல்லை, இப்போ இத்தனை ஆண்டுகள் நீங்கள் இது எந்த ஒரு எதிர்ப்பும் சொல்லாமல் இப்போ எதிர்கட்சிகள்லாம் வந்து இப்போ இவிஎம் வேண்டாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஆர்ப்பாட்டமானது வந்து செய்கிறீங்க இல்லையா?
கடந்த நாடாளுமன்ற தேர்தலே இது தெரிஞ்சு போச்சு, எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினில் தில்லுமுள்ளு பண்ணி தான் ஜெயிக்கிறாங்கன்னு.
இது
கிட்டத்தட்ட உத்தரப்பிரதேசத்தில் மட்டும் நானூற்றி முப்பதுலேருந்து நானூற்றி ஐம்பது வரைக்கும் மிஷின் காணாத போயிடுச்சு. அதுக்கப்புறம் ஏற்கனவே அடுத்த ஆல்ட்ரு மிஷின் வச்சுக்கிறான் தயார் நிலையில், அது ஏற்கனவே செட் பண்ணி வச்சுக்கிற மிஷின், அதை கொண்டாந்து இறக்குறான். இதெல்லாம் நடக்கக்கூடாதுன்றது தான் வாக்குப்பதிவு, வாக்குச்சீட்டு முறை கேட்குறோம் நம்ம.
இதுமாரி சனாதனவாதிகளாக இருக்கக்கூடிய பாரதிய ஜனதாலாம் வந்து குயிக்காக ஜெயிக்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு திருட்டு வேலை தான் இது. அதனால் வாக்குச்சீட்டை கொண்டு வரோம். அந்த அடிப்படையில் எங்களுடைய தலைவருடைய தலைமையில் இது இந்த போராட்டம் வந்து நடக்குது. அது தொடர்ச்சியாக இந்த போராட்டத்தை வந்து மையப்படுத்தி தலைவர் எத்தனையோ அறிக்கைகள் ஊடகம் மூலியமாக வந்து நிறைய விஷயங்கள்லாம் வந்து பதிவு பண்ணிக்கிறார். எங்களுடைய நோக்கம் இதுதான், வாக்குச்சீட்டு முறை.
அப்போ நாம் என்ன சொல்கிறோம், நாம் ஓட்டு போடுறோம், லைட் எரியுது. முதல்ல என்ன சொன்னாங்க, நீங்கள் போடுற சின்னத்தில் லைட் எரியும் நம்புங்கன்னாங்க. சரி நம்பணும். அப்புறம் அதில் சந்தேகம் வருதுன்னு ஒன்று என்ன பண்ணாங்க, விவிபேட்னு ஒன்று வச்சாங்க. அதில் வந்து சீட்டு விழுதுன்னாங்க. ரைட்டு, சீட்டு விழுது, நான் போடுறேன் பானைக்கு போடுறேன், பானை விழுது நம்புகிறேன். ஆனால் இந்த பானையை தான் நீங்கள் வந்து அந்த மிஷினில் காட்டுதுன்றதுக்கான நம்பிக்கை எனக்கு இல்லை. அப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம், நீங்கள் ஏன் அந்த மிஷினை எண்றீங்க, இந்த சீட்டு இருக்கு இல்லையா, ஒப்புகை சீட்டு இருக்கு, இதை எண்ணிட்டு போங்க, இதில் என்ன உங்களுக்கு பிரச்சனை? இப்போ அதை வந்து முதல்லயே கோர்ட்டுக்கு சொன்னாங்க வந்தப்போ. அப்போ கோர்ட் என்ன கேட்டாங்க, ஃபிஃப்டி பர்சன்ட் என்ன சொன்னாங்க எலெக்ஷன் கமிஷன், இல்லை இல்லை நாங்கள் அஞ்சு எண்றோம். நாங்கள் இன்னைக்கு கூட என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ ஏன் தேர்தல்லையே தேர்தல் முடிஞ்ச பிறகு ரேண்டமாக ஒரு அஞ்சு விவிபேட் எடுத்து எண்ணுவாங்க. அது எண்ணுவாங்கன்றதை விட மேட்ச் பண்ணுவாங்க. அந்த மிஷினில் என்ன ஓட்டிருக்கோ அதான் இதுல இருந்து மேட்ச் பண்ணிட்டு கையெழுத்து போட்டு முடிச்சிருவாங்க. இப்போ நாம கோரிக்கை, விடுதலை சிறுத்தை கட்சியோட கோரிக்கை, நாங்கள் போடுறோம், அழுத்துறோம், எங்கள் சின்னம் தெரியுது, சீட்டு தெரியுது, அந்த சீட்டை எண்ணிட்டு போங்க. இதில் ஒன்றும் பெரிய ரொம்ப நாள்லாம் ஆக போகிறதில்ல. ஏற்கனவே அப்படி தான் எண்ணணும் நம்ம. நீங்கள் இன்னும் சொல்ல போனால் ரெண்டு மாதம் மூணு மாதம் தேர்தல் கழிச்சு தான் என்ன போகிறீங்க. அதனால் டைம் ஃபேக்டர்ன்றது பிரச்சனை கிடையாது. இவிஎம்ஏ கூட இருந்துட்டு போட்டோம். இவிஎம் இருந்ததுன்னா உடனே லைனில் நின்று போடுறவங்களுக்கு ஈஸியாக இருக்குன்றீங்க. மெத்தட் மெத்தட் வந்து இன்றைய சூழல் இருக்கணும். ஸோ இவிஎம்ஏ இருக்குது அப்படின்னா நீங்கள் விவிபேட் எண்ணணும், விவிபேட்டில் விடுற ஒப்புகை சீட்டு எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் எண்ணணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை முன்வைக்கிறோம்.
இப்போ அவங்க ஆட்சிக்கு வந்து இப்போ ஐந்தாண்டு காலம் ஆகி முடிய போது ரெண்டாவது தடவை ஆட்சிக்கு வந்து இந்த நிலையில நீங்கள் அப்போவே கூட நீங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை ஆரம்பிச்சிருக்கலாம் இல்லையா? இல்லை evm machine வேண்டாம் அப்படின்ற மாதிரி. இப்போ தேர்தல் ஆரம்பிக்கிறதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது அப்படின்னும் போது இந்த நிலையில ஆரம்பிக்கிறீங்க இல்லையா? இது இதை நீங்கள் எப்படி நாங்கள் எடுத்துக்கிறது?
நேர்மையாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஐந்தாண்டுக்கு முன்னாடி நாங்கள் எதிர்பார்ப்போம் எதிர்பார்த்தோம். அது வந்து இல்லைன்னு தெரிஞ்ச பிறகு எலெக்ஷன் நெருக்கத்தில் மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுத்தா அவங்க வந்து இதை முறைப்படுத்துவாங்க, புரிஞ்சுக்குவாங்க. இவிஎம் வேண்டாம், எங்களுக்கு வாக்குச்சீட்டு வேணும்னு சொல்லிட்டு கேட்டு அவங்க வந்து எலெக்ஷனுக்கு வேலை செய்வாங்க, எல ஓட்டு போடுவாங்கன்றதுக்காக தான் இந்த நேரத்தில் நாங்கள் விழிப்புணர்வு கொடுக்குறோம்.
ஸோ இது வாக்குச்சீட்டு முறை வந்ததுன்னா இப்போ கூட அந்த கமிட்டியில் கூட bjp உறுப்பினர் வந்து நாலு பேர் இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ கே க bjp யுடைய உறுப்பினரே இந்த கமிட்டியில் நாலு பேர் இருக்கும்போது அப்போது மற்றவங்களாம் வந்து எப்படி, அது ஒரு கேள்வி தானே எங்களுக்கு வந்தது. அதனால் வாக்குச்சீட்டு முறைன்னு சொல்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது தான். ஒரு சாமானியனான கேள்வி எழுப்பக்கூடிய ஒரு செயல் தான் அது. அதனால் வாக்கு வாக்குச்சீட்டு முறையை உடனடியாக மத்திய அரசு, அதாவது தேர்தல் ஆணையம் கொண்டு வரணும். அந்த வாக்கு இயந்திரத்தை வந்து உடனடியாக ரத்து பண்ணணும் தான் என்னுடைய எங்களுடைய கோரிக்கை.